செய்திகதம்பம்.
தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட 12 வகையான ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என தெரிவித்தார்.
நம்ம போலிங் டேட்டோட டைம் காலையில் 7 மணிலேருந்து ஆரம்பிச்சுட்டு மாலையில் 6 மணி வரைக்கும் போகும். அதே நேரத்தில் நம்ம கியூல 6 மணிக்கு வந்த அத்தனை வாக்காளர்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு கடைசியில் வந்த ஓட்டர் வரைக்கும் சீட் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஓட் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டிஓஸ் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். ஒவ்வொரு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன் நம்ம 177. ஸோ ஆ மொத்தம் டோட்டல் போலிங் ஸ்டேஷன் நமக்கு இருக்குது 68,321. நம்பர் ஆஃப் கவுண்டிங் சென்டர் நமக்கு 39. மொத்த வாக்காளர்கள் அவங்களோட எண்ணிக்கை 6.23 crore. First time voters வாக்காளரோட எண்ணிக்கை பார்க்கும்போது 10.92 lakhs. இந்த போலிங் எல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு நிறைய பர்சனல் நம்ம ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய ட்ரைனிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த எண்ணிக்கை பார்க்கும்போது total number of polling personnel நாங்கள் 3.32 lakhs. இதுக்கு முன்னே நாங்கள் எல்லா போலிங் பர்சனலுக்கு 3 வாட்டி ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். First level training, second level training, அப்புறம் ஃபைனல் தேர்ட் லெவல் ட்ரைனிங். இன்னைக்கு தேர்ட் லெவல் ட்ரைனிங் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அங்கே அந்த நம்ம போலிங் பார்ட்டிஸ் எல்லாம் அந்த டிஓஸ் ஆர்ஓஸ் அரேஞ்ச் பண்ண இடத்துல அவங்க ட்ரைனிங் கொடுப்போம். மொத்த நாமினேஷன் டீட்டெயில்ஸ் எவ்வளோ கேண்டிடேட் அது பார்க்கும்போது 950 கேண்டிடேட்ஸ் நம்ம மாநிலத்தில் ஆல்ரெடி நாமினேஷன்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி அவங்களுடைய இதெல்லாம் வாக்காளர் பட்டியலில் நம்ம போஸ்டல் பேலட்ல நம்ம இவிஎம்ல இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். Total male candidates 874, female candidate 76. இந்த எலெக்ஷனுக்கு நம்ம general observers 39, police observers 20, expenditure observers 58, 58 expenditure observers ECI ஆணைப்படி deploy பண்ணிருக்கோம். அண்ட் நம்ம மாநிலம் முழுவதுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் ECI appointment பண்ணிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த என்டையர் போலிங் ப்ராசஸ்க்கு நம்ம ECIலேருந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாலேருந்து தமிழ்நாடு மாநிலத்துக்கு 190 companies of CAPF, Central Armed Police Forces deploy பண்ணிருக்கிறோம். நம்ம police department, DOs, SPs, commissioners of police அவங்க கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு, concerned general observer, police observer இவங்க கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் நாங்க டிப்ளாய் பண்ணிருக்கிறோம். எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு இதுல இருந்து 15 கம்பெனிஸ் ஆஃப் CAPF நம்ம தமிழ்நாட்டில் வச்சுட்டு அந்தந்த கவுண்டிங் சென்டர்ல ஸ்ட்ராங் ரூம்ல நம்ம அது இவிஎம் எல்லாம் பாதுகாப்புக்காக நாங்கள் வைக்க போகிறோம். அவங்க ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் கார்டிங் சொல்லுவாங்க, அதுல சிஏபிஎஃப் மட்டும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் போலீஸ் இருப்பாங்க. நம்ம மாநில பொறுத்த வரைக்கும் 8050, 8050 vulnerable polling stations, 181 critical polling stations ஏற்கனவே நம்ம டிஇஓஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், டிஇஓஸ், அப்புறம் அப்சர்வர்ஸ் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த நம்பர் அரைவ் பண்ணிருக்காங்க. நம்ம மாநிலத்திலே எஃப்எஸ்டி, எஸ்எஸ்டி இது மாதிரி, அப்புறம் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் மூலமா எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வ் பண்றதுக்கு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தொடர்ந்து நாங்க பண்ணியிருந்தோம். அதனால நமக்கு சீஜர் ஃபிகர்ஸ் 17/4 வரைக்கும், நேத்து 9 மணி வரைக்கும், காலையில 9 மணி வரைக்கும் கேஷ் டோட்டல் 173.85 crore பறிமுதல் பண்ணிருக்கோம். Liquor 6.67 crore, drugs or narcotics 1.13 crore, precious metal 1083 crore, other items or freebies 35.78 crores. C Vigil app மூலமா நமக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. அதோட டீடைல்ஸ் பார்க்கும்போது நேற்று வரைக்கும் நமக்கிட்டே 4861 கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது. அதுல 22 கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்கு. 3855ல நாங்க ஆக்ஷன் எல்லாம் எடுத்திருக்கிறோம். MCMC certification, media certification and monitoring committee, அதுல நம்ம எலக்ட்ரானிக் மீடியால என்னென்ன விளம்பரம் எல்லாம் வருதோ அது கண்காணித்து அதுக்கு ஒரு சர்டிபிகேஷன் பண்றதுக்கு கமிட்டி இங்க இருந்தது. அதுல 179 number of certificate issue பண்ணிருக்கிறோம். So total number of videos approved 436, total number of audios approved 128. இதே மாதிரி ஸ்டேட் லெவல்ல 528 நாங்க அப்ரூவ் பண்ணிருக்கோம். இது தவிர டிஸ்ட்ரிக்ட் லெவல்லவும் எம்சிஎம்சி சர்டிபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணிருப்பாங்க. நம்ம ஸ்டேட் போலீஸ்ல கிட்டத்தட்ட 1 lakh காவலர்கள் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு டிப்ளாய் பண்ணிருக்காங்க. அது தவிர நம்ம முன்னாள் ராணுவ வீரர் அவங்க ஒரு 12,220 டிப்ளாய் பண்றோம். In addition to the police force. Retired police person 1931. அது தவிர கேரளா, ஆந்திர பிரதேஷ்ல இருந்து மொத்தமா நம்ம ஒரு armed police 3500 special request பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஹோம் கார்டு ஆந்திர பிரதேஷ்ல இருந்து 2500, தெலுங்கானால இருந்து 2000, அது மாதிரி 4500 ஹோம் கார்ட்ஸும் நம்ம கிட்ட நம்ம ரிக்விசிஷன் பண்ணி வாங்கியிருக்கிறோம். இது எல்லாம் சேர்த்துட்டு 1.3 lakhs police personnel நாங்க டிப்ளாய் பண்ணிருக்கோம். இந்த எலெக்ஷன்ல total number of ballot units 1,58,568, control units 81,157, VVPAT 86,858. அதே மாதிரி வில்வன்கோடு பை எலெக்ஷன் அதுக்காக ballot unit 325, control unit 326, VVPAT 346. இது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். பேல் இன்ஜினியரும் நம்ம மாநிலத்திலே அங்கங்கே நம்ம டிப்ளாய் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அதனால ரிப்பேர் பண்ண முடியும்னாக்கா உடனே அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் போயிட்டு ரிப்பேர் பண்ணுவாங்க.
ரிப்பேர் பண்ண முடியலனாக்க அங்கே ரிப்ளேஸ் பண்ணுவாங்க, சேஞ்ச் பண்ணிட்டு இன்னொரு மிஷின் அங்கே போட போறாங்க. மீடியா அத்தாரிட்டி லெட்டர், நம்ம போலிங் ஸ்டேஷன் கவுண்டிங் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு மீடியா குரூப்க்கு நம்ம அவங்களோட ரிப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு ஸ்பெஷல் அத்தாரிட்டி லெட்டர்ஸ் எல்லாம் ECI கொடுத்துருக்காங்க. ஸோ போலிங் அன்னைக்கு 4216, கவுண்டிங் அன்னைக்கு 4216 இவ்வளோ அத்தாரிட்டி லெட்டர் நாங்கள் இஷ்யூ பண்ணிருக்கிறோம். பை எலெக்ஷன் விலுவன் கொடுக்க போலிங்க்கு 13, கவுண்டிங்க்கு 13 கொடுத்துருக்கோம். நம்ம web casting out of 68,000 polling station, 68,000க்கு கொஞ்சம் மேலே இருக்குது. அதுலேருந்து 44,801, 44801 போலிங் ஸ்டேஷன்ல டைரக்டா நம்ம வெப் காஸ்டிங் பண்ணி அந்த போலிங் ஸ்டேஷன்ல என்ன நடக்குது ஸ்ட்ரீமிங் முறையில நாங்க இங்க பார்க்க போறோம். அதுக்கு நம்ம கண்காணிக்கிறதுக்கு குழு போட்டு அந்தந்த மாவட்டத்துல எப்படி போயிட்டு இருக்குது, ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும்போது அந்த வாக்குச்சாவடியில என்ன நடக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட ஃபெசிலிட்டி இருக்கு. மொத்த வாக்குச்சாவடியோட சதவீதத்துல 65% அது வரும். இன்னொரு நம்ம பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிக்கு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிருக்கோம். நாங்க முன்னாடியும் சொல்லியிருந்தோம், அவங்களுக்கு மினிமம் ஒரு ரேம்ப் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்ல இருக்கணும், வீல் சேர் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் லொகேஷன்ல கண்டிப்பா வைக்கணும், ஒரு வாலண்டியர் அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம ஊனமற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஹெல்ப் ப்ரொவைட் பண்றதுக்கு இந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் நாங்க டிப்ளாய் பண்ணிருக்கோம். அது தவிர ஏதாவது நம்ம PWD senior citizen DOs கிட்ட ரிக்வெஸ்ட் கொடுக்குறானாக்க 1950ல கால் பண்ணிட்டு அவங்க ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க, எனக்கு ஒரு வண்டி வேணும்னாக்க அந்த DO அந்தந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில முன்னாடி கவர்மெண்ட் வெஹிக்கிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப் ஃபெசிலிட்டியும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். ஸோ 1950ல கால் பண்ணலாம், இல்லைனாக்க சக்சம் ஆப்லயும் நம்ம அதில் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணா அந்த டிஓஸ் அது பார்த்துட்டு அவங்க கூட கோஆர்டினேட் பண்ணிட்டு அந்தந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில வெஹிக்கிள்ஸ் முன்னாடி அவங்க டிப்ளாய் பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துடலாம். ஓட்டர் ஐடி கார்டு தவிர 12 ஆவணங்கள் நமக்கு இருக்குது. அதுல ஏதாவது நம்ம ஒரு காட்டிட்டு நம்ம போலிங் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம ஓட் போடலாம். ஆனா அது ஓட் போடுறதுக்கு நம்ம வாக்காளர் பட்டியல்ல பேர் இருக்கிறதா நம்ம பூத் ஸ்லிப் நம்ம BLOs எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அந்த பூத் ஸ்லிப்ல பார்க்கலாம். இல்லாத பட்சத்துல நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் அதுல போயிட்டு நம்ம எபிக் நம்பர் போட்ட உடனே எந்த போலிங் ஸ்டேஷன்ல எனக்கு வாக்கு இருக்கிறது அது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அங்கே போயிட்டு நம்ம ஓட் போடலாம். ஸோ அதுக்கு ஐடென்டிட்டி அடையாள ஆவணங்கள் என்னன்னாக்க ஓட்டர் ஐடி கார்டு அல்லது Aadhaar card, PAN card, unique disability ID, service identity card, passbook with photograph issued by bank, MGNREGA job card, health insurance card, driving licence, passport, smart card, pension document, official identity card. இதுல ஏதாவது ஒரு எடுத்துட்டு நம்ம ஓட் போடலாம்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.